அம்மா தான் அம்மா கொடை பிடிக்கிறது. என்ன அம்மாக்கு யாரு கொடை பிடிக்கிறது? அந்த அம்மா எத்தனை அம்மா இருக்காங்க? எத்தனை அம்மா இருக்காங்க? எதுவும் தெரியாது, டிவி நாடகம் தான் தெரியும். அவங்க ஒரு 8 பேர் இருக்கிறாங்க இல்லையா? அம்மாவுக்கு
குறுக்க பேசாதீங்கப்பா தம்பிரா, யாரும் குறுக்க பேசுது.
உள்ள அம்மாவுக்கு அபிஷேகம், அபிஷேகத்தோட தீபாராதனை நடந்துட்டு இருக்கு.
Hello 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 hello.
வெற்றிவேல் சிவலோக திருமடம் அருள்மிகு சென்னை வாதவூர் அடிகள் சாமிகள் இங்க வந்திருக்காங்க. நமக்கு எல்லாம் ஆசீர்வாதம் பண்ண போறாங்க. இன்னொரு கும்பாபிஷேகம் அவங்க போக வேண்டியது இருக்கு. இங்க பாருங்க, இங்க யாரும் பண்ண வழியை நிற்க கூடாது. அதே மாதிரி ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் RSS உடைய தர்ம ஜாகரன் அந்த அமைப்போட பொறுப்பாளர்கள் இங்க வந்திருக்காங்க. சரவணன்ஜி வந்திருக்காங்க. அதனுடைய பொறுப்பாளர் விஜயகாந்த் அவர்கள் இங்கே கும்பாபிஷேகத்தில் வருகை தந்து தலைமை ஏற்று இருக்காங்க. இந்த பகுதியில் என்ன நடக்குதுன்றது தினசரி கேட்டு வாதி எங்க இருக்கீங்களா? பக்கத்துல எங்க இருக்காங்க?
பக்கத்துல இருக்காங்க.
இங்க வாங்கப்பா வாதியம்.
ஏய் மாமா,
தம்பி வாதியம் வாங்க கிட்ட இந்த பக்கம் வழி வாதியத்துக்கு வாதியத்துக்கு வழி. அப்ப நான் தான் வழி ரெடி பண்றேன், நீ போயிட்டே இருக்கீங்க. இந்த பக்கம் வெற்றிவேல் முருகனுக்கு நடுவுல கொஞ்சம் இடம் விடுமா? நடுவுல கொஞ்சம் இடம்.
சாமிக்கும் சரவணஞ்சிக்கும் சொல்ல தகவல் சொல்லிடுறாங்க. தம்பி, தம்பி, கொஞ்சம் ஓரம் வந்துரு தம்பி கண்ணா. கண்ணா, கொஞ்சம் ஓரம் வந்துரு. எல்லாரும் பார்க்கட்டும், சாமி பார்க்கட்டும். 12 வருஷம் கும்பாபிஷேகம் இல்லாமல் இப்பதான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அது பெரும் துணையா நம்ம ராஜா கைத்தட்டுங்க எல்லாரும். அவர் பொறுப்பெடுத்து இந்த ஊர்ல சொன்னோம்னா அத்தனை மக்களும் வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு என்னெல்லாம் முடியுமோ அவ்வளோ உதவியும் பண்ணிருக்காங்க. குறிப்பா சுப்பிரமணியன் இந்த ஏரியாவே இல்லை, வெளி ஏரியா, அவர் வந்து செலவு இங்க பண்ணாரு. அதே மாதிரி வீட்டுக்கு ஒரு ஆள் மாலை போடணும், காப்பு கட்டணும்னு சொன்னோம். எல்லாருமே மாலை போட்டிருக்காங்க. அவங்களும் வச்சா கைத்தட்டுங்க எல்லாரும். அந்த மாதிரி இந்த திருவிழாவில இந்த கோவிந்தான்னு ஒரு கருடன் வந்தாரு, பத்தாதுன்னு ரெண்டு கருடன் வந்தாரு, எங்களுக்கு பத்தாதுன்னு மூணு அஞ்சு பேர் வந்தாங்க கும்பாபிஷேகத்துக்கு. கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா.
நம்ம என்ன வரம் கேட்டாலும் அம்மா கொடுக்க போறாங்க இல்லையா? அப்படின்றதான் கரகத்தை வந்தாரு இல்லையா? இப்ப சாமி சொல்றதை நம்ம கேட்போம். அதுக்கு முன்னாடி ஒரு வேண்டுகோள். என்ன வேண்டுகோள்னா, இந்த உலகத்திலேயே பெரிய சக்தி படைத்தவங்க யாரு? யாரு? அம்மா தான். சிவனா அம்மா தான், அம்மா அம்மா தான். இந்த உலகத்துல பெரிய சக்தி யாரு? சத்தமா சொல்லுங்க. சத்தம் கேட்கல. இந்த அம்மாவை விட்டு வேற எந்த சக்தியாவது சக்தி இருக்கா? இந்த அம்மாவோட பெரிய சக்தி இருக்கா? இருக்கா இல்லையா? அப்ப இந்த அம்மாவை அனுதினமும் நம்ம பூஜிக்கணும். அதனாலதான் உட்கார்ந்து எவ்வளவு கும்பாபிஷேகம் போனோம், எவ்வளவு இடத்துல போனாலும் இந்த ஊர்ல வந்த மாதிரி அம்மா எங்கேயுமே வரலை. சரியா? இப்ப சாமி வந்து திருவேற்காடு அங்கிருந்து அப்படி வந்திருக்கக்கூடிய அந்த பவானி அம்மாவை விட்டுட்டு, இந்த பவானி அம்மா விட்டு வேற சாமி கிட்ட போலாமா? தலை வலிக்குது, உடம்பு வலிக்குது, ஜுரமா இருக்கு, வருமானம் இல்ல, குழந்தை இல்ல, வீடு இல்லைனாலும் யார்கிட்ட வரணும்? அம்மா கிட்ட தான் வரணும். நான் பார்த்து அந்த சாமி நல்லா இருக்கும், இந்த சாமி நல்லா இருக்கும், அதெல்லாம் போதும். சரியா? எல்லாரும் எந்த சாமி கிட்ட வரணும்? அம்மா கிட்ட தான் வரணும். அதுக்குதான் அம்மா இவ்வளவு பெரிய கும்பாபிஷேகத்தை எடுத்து நமக்கு ஒரு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்ப சாமி நம்ம கிட்ட பேசுவாங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி. சாமி இப்ப அர்ஜென்டா கிளம்பணும், பிரசாதம் கொடுப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் ஒரே ஒரு நிமிஷம் அப்ப சாமி இங்க வந்திருக்காங்க. தினசரி அன்னதானம் பண்றாங்க. இந்த திருவிழால எனக்கு என்ன அனுபவம் இருந்துச்சு யாருன்னா சொல்ல முடிஞ்சா சொல்லலாம். இந்த ஊரை பத்தி நம்மளை பத்தி அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். யாராவது ஒரு ஆள் தாய்மார்கள் சொல்லணும். இப்போ என்ன சொல்லணும்? வாங்க. இல்ல எப்படி தொடங்குச்சு, உங்களுக்கு என்ன ஆச்சு, அதெல்லாம் சொல்லணும்.
2 நாளுக்கு முன்னாடி நான் அழுக்கு புடவை வயசானவங்க கூணு உழுந்து போய்க்குது. அவங்க வந்து எங்க வீட்டுக்கு வந்து அம்மா அம்மா எங்க வீட்டுக்கு வந்து எதனா இருந்தா கொடு அப்படின்னு கேட்டாங்க. நீ யாருன்னே எனக்கு தெரியாது, நீ திடீர்னு வந்து என்னை என்ன எதனா கொடுன்னு கேட்டா நான் என்ன கொடுக்கறது உனக்கு அப்படின்னு ரொம்ப நேரம் நின்று யோசிச்சு அதுக்கப்புறம் என் கையில் இருக்கிறது ஆனால் அந்த அம்மாவுக்கு கொடுத்துறேன். அதுக்கப்புறம் எனக்கு விழிப்பு வந்துச்சு.
இப்ப இந்த மாலை போட்டு எனக்கு இது ஆயிருக்கு, அது ஆயிருக்கு, நல்லது நடந்திருக்கு அப்படி ஏதாவது சொல்ல முடியுமா யாருன்னா? இப்ப நம்ம 100 பேருக்கிட்ட மாலை போட்டிருக்கோம், காப்பு கட்டியிருக்கோம் அம்மாவுக்காக. எங்கேயுமே இப்படி நடந்தது இல்லை. அவர் யாராவது சொல்றீங்களா? வாங்க வாங்க, என்ன யோசனை?
திருவிழா நல்லா சிறப்பாக நடந்திருக்குது.
இந்த அதிர்வலையில மிக முக்கியமான ஒரு சூட்சுமம் என்னன்னா, இதுல எல்லாருடைய ஈடுபாடு. அதுல வேதங்களை ஓதி யாகசாலையை நிறுவி அம்பாளை பக்தி சிரத்தையோடு பூஜை பண்ணி இந்த கும்பாபிஷேக தீர்த்தத்தை கொண்டு போய் சேர்த்தாங்களே, அந்த வேத விற்பனர்களுக்கு நாம் காலம் பூரா அன்பும் கடமையும் பட்டிருக்கிறோம். அவங்க அவ்வளவு சிரத்தையா செஞ்சதுதான் நமக்கு வானத்துல கிடைச்ச காட்சி. வேதம் மட்டுமா, நாதம் உள்ள நிக்க முடியல, ஆடலாமான்னு தோணுது. அப்படி ஒரு ஆட்டத்தை, ஒரு நாதத்தை கொடுத்த நம்முடைய வியாசை தங்கம் ரவிஜி அவர்களுக்கு நம்ம எவ்வளவு அன்பு பாராட்டினாலும் தகும். ஏன்னா நிறைய இடத்துக்கு அவர் என்னை கூப்பிட்டு போயிருக்காரு. ஆனா இந்த தேவர் நகருக்கு அவர் கொடுத்த மாதிரி ஒரு இம்சை எங்கேயுமே கொடுக்கல. அத்தனை போனு, அவ்வளவு எங்க ஆளுங்க, எங்க குழந்தைங்க, நீங்க வரணும், முன்ன நிக்கணும், செய்யணும்னு அது என்னமோ குடும்ப விழாவாவே அவர் எடுத்துக்கிட்டாரு. அதுதான் இன்னைக்கு இவ்வளவு சிறப்பா நடந்துட்டு இருக்கு. நிறைய பெரியவங்க வந்திருக்காங்க. நம்முடைய சரவணன்ஜி வந்திருக்காங்க. உச்சியூர் பகுதியில தொடர்ந்து அன்னதானம் செய்யக்கூடிய நம்முடைய கலியநாயனார் திருமணம் விமலையா வந்திருக்காங்க. அதே போல அனுதினமும் வள்ளலாருடைய திருநாமத்தில் அன்னதானம் செய்யக்கூடிய வள்ளலாரை போலவே நம்முடைய அப்புசாமி வந்திருக்காங்க. இப்படி பெரிய பெரியவர்கள்லாம் இன்றைக்கு கூடி இருக்கக்கூடிய நாள்னா இன்னைக்கு என்ன அப்படின்னா ஒரே விஷயம்தான், தேவர் நகரனுடைய தலையெழுத்து இன்னைக்கு மாறுது. இதுவரையும் விதி விதின்னு ஏதோ சொல்லிட்டு இருப்போம். வாழ்க்கையில இப்படி இருந்தது, அப்படி இருந்தது, கஷ்டம், கடன் தீரல, உடம்பு சரியில்லை, கல்யாணம் ஆகல, குழந்தை பிறக்கல, எல்லா குறையும் ஒரே லிஸ்ட் போட்டு அம்மா தீக்கிறதுக்கு வந்து உட்கார்ந்து இருக்கிறான். ரவிஜி சொன்ன மாதிரி என்ன வளம் இல்லை நம் திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். அதுக்கெல்லாம் அவசியம் இருக்கா? இனிமே வந்து நின்னு கண்ணீரோட மனசு உருகி அம்மா இதை கொடுன்னு கேட்டா கொடுக்கறதுக்கு வரம் கொடுக்க தாய் காத்துக்கிட்டு இருக்கிறான். இதை விட நமக்கு வேற என்ன வரம் வேணும், என்ன ஆனந்தம் வேணும்? அந்த அம்மையப்பனை காலம் பூரா கொண்டாடிக்கிட்டே இருக்கிறதா நம்ம வேலை. உண்மைதானே? அதுக்கு ஒரு ஆரம்பமா என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அம்மை திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, ஆடிய பாதமே அம்பலவாணனே, ஆடிய பாதமே அம்பலவாணனே, ஆண்ட கருணையை மேடையில் அறிவனோ, ஆண்ட கருணையை மேடையில் அறிவனோ, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா, பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா, பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா, என்னப்பன் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா, என்னப்பன் அல்லவா, தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா, பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா, தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா, பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா, தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா, பொன்னம்பலத்தவா. ஹர ஹர நம பார்வதி பதயே. ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, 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 பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. ஒரு புதிய மாற்றம் எழுதி வச்சுக்கோங்க. இந்த கும்பாபிஷேகத்துக்கு போய் கலந்துக்கிட்டோம், அந்த தீர்த்த பிரசாதம் வாங்கினோம், அம்மாவை தரிசிச்சோம், என் வாழ்க்கை மாறிச்சின்னு அடுத்த முறை ஜி கூப்பிடும்போது மைக்கு போட்டு போட்டுக்கிட்டு வாங்குவீங்க. அவ்வளவு அனுபவங்களை அம்மா எல்லோருக்கும் தருவா என்று சொல்லி இந்த நல்ல வேளையில எல்லோரையும் மனதார வாழ்த்தி அன்பையும் ஆசீர்வாதங்களையும் உரித்தாக்குகிறோம். திருச்சிற்றம்பலம். ஹர ஹர மகாதேவா. ராஜா மட்டும் என்ன எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரனுடைய அளப்பெரும் திருவருள் கருணையினாலே இன்றைய தினம் தர்மமிகு சென்னையம்பதியின் வட சென்னை என்று போற்றப்படுகின்ற தேவர் நகரிலே குலுவீற்றிருந்து அருள்வாளிக்கக்கூடிய அம்பாளாக பலகாலம் அம்பிகை மக்களுக்கு அருள் நலம் தர வேண்டி தவமிருந்த திருக்கோலத்திலிருந்து அருட்திருக்கோலத்திற்கு இன்றைய தினம் பிரவேசித்திருக்கிறாள். அந்த குடமுழுக்கு பெருவிழா என்கின்ற கும்பாபிஷேக வைபவ விழா ஆனந்தமாக தொடங்கி 3 நாட்களாக வேத மந்திரங்கள் போத யாகசாலையிலே பூஜைகள் நடைபெற்று இன்றைய நாள் காலைய தினம் நல்ல ஞாயிற்றுக்கிழமை பொழுது கோலாகலமான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சூழ திருக்குடங்கள் மேலே சென்று கோபுர கலசத்திற்கும் விமான கலசத்திற்கும் அம்பாளுக்கும் அற்புதமான அபிஷேகம் நடைபெற்று அலங்கார தீப ஆராதனை நடைபெறுகின்ற இந்த சமயம் இந்த நலம் எல்லோருக்கும் சென்று சேர வேண்டும் என்று இந்த ஊர் மக்கள் சார்பாக குறைவில்லாத உயிர்கள் வாழ வேண்டும், எல்லா ஜீவராசிகளும் சௌக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கூட்டு பிரார்த்தனையாக பிரார்த்தனை செய்து கொண்டு தேவர் நகர் மக்கள் பெரியபாளையத்து அம்மனுடைய திருச்செவியில செய்கின்ற பிரார்த்தனை ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி என்று தர்மமிகு சென்னை சிவலோக திருமடத்தின் சார்பிலும் அன்பிற்கினிய திரு சரவணன்ஜி அவர்களுடைய நல்ல ஒத்துழைப்போடும் கலியநாயனார் திருமடத்தினுடைய திரு விமல் அவர்களோடும் நம்முடைய அன்னதான வள்ளலாக விளங்கக்கூடிய அப்புசுவாமி அவர்களும் முன்னின்று நடத்துகின்ற இந்த விழாவை இந்த ஊர் மக்களின் சார்பாக அம்பாளின் ஒரு கருவியாக நம்முடைய ராஜா அவர்கள் சிறப்போடு எடுத்து செய்து வருகின்ற நிலையில் இந்த விழாவினை சிறப்போடு நமக்கு தொகுத்து கொடுத்த நம்முடைய போற்றுதலுக்குரிய வியாசை தங்கம் ரவிஜி அவர்களுக்கும் கூடியிருக்கின்ற அத்தனை அன்பர்களுக்கும் திரு சுப்பிரமணியம் அவர்களுக்கும் நம்முடைய அன்பையும் ஆசைகளையும் உரித்தாக்கி வாழ்த்துகின்றோம். ஹர ஹர நம பார்வதீபதயே. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. இந்த நிகழ்ச்சியை பதிவு செய்த தொலைக்காட்சி அன்பர்களுக்கும் நம் அன்பை தெரிவித்துக் கொள்கிறோம்.